ஹாய்ங்க, வாங்க இன்றைக்கி என்ன பதிவை பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு வர வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பங்குனி உத்திரத்தை பற்றின பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். 11/4/2025 வெள்ளிக்கிழமை இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம் வருது. மாதம் மாதம் பங்குனி உத்திர நட்சத்திரம் வருது. பட் வந்து இந்த மாதம் வர்றது வந்து ரொம்ப விசேஷமானது. ஏன்னா மாதத்துலேயும் 12, நட்சத்திரத்துலேயும் 12ங்க. இந்த விரதத்துக்கு கல்யாண விரதம்னு இன்னொரு பேரும் இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானையும் முருகனையும் வழிபட்டால் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். இந்த பங்குனி உத்திர நாளில்தான் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதா இவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றது. இந்த நாளில் வீட்டில் வேல் முருகன் சிலை வச்சுருக்கோங்க கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணுங்க. பால், தயிர், தேன், பன்னீர், பழங்கள் இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ணணுங்க. அன்றைய தினம் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. அங்கே கல்யாணம் நடக்கும். கல்யாணத்தில் கலந்துக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த நாளில் தாங்க மகாலட்சுமியும் ஐயப்பனும் அவதரித்தாங்க. இந்த நல்ல நாளில் திருமணத்திற்காக காத்திருக்கவங்களுக்கு இந்த விரதத்தை இருந்தால் கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்குங்க. இந்த விரதத்தை எல்லாருமே மேற்கொள்ளலாங்க. திருமணமாகாதவங்க கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. இந்த பூஜை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். நம்ம எந்திரிக்க முடியாட்டி பரவாயில்லைங்க, எப்பயும் போல எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு நம்ம விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையிலேயே முருகருக்கு நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு, இல்லை முருகரோட ஃபோட்டோ தான் இருக்குன்னா பரவாயில்ல, முருகரோட ஃபோட்டோ வேல் என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சுட்டு காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க வந்து நம்மளை கஷ்டப்படுத்தி விரதம் இருக்க வேணாம். யாருனால விரதம் இருக்க முடியுமோ அவங்களால மட்டும் விரதம் மேற்கொள்ளுங்க போதும். நீர் ஆகாரம் எடுத்துகிட்டு அன்றைக்கி விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திரம் அன்று ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம்னா கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி புராணங்கள் ஏதாவது நம்ம படிச்சுட்டே இருக்கலாம். எதுவுமே தெரியாது, எதுவுமே இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அந்த மாதிரி நம்ம ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மாலை வேளையில் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அன்று வெற்றிலை தீபம் ஏற்றுறவங்க கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. 6 வெற்றிலை வைத்து நம்ம நெய் ஊற்றி வந்து தீபம் ஏற்றலாம். இல்லைங்க நெய் ஊற்றலைன்னா ஒன்றும் பரவாயில்ல, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மாலை நம்ம நெய்வேத்தியமாக பிரசாதம் செய்து முருகருக்கு படைக்கணுங்க. நெய்வேத்தியமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு வச்சா கண்டிப்பாக முருகர் ஏற்றுப்பார். திருமணத்திற்காக விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு வைக்கணுங்க.
மாலை நேரத்தில் 6 வெற்றிலை தீபம் போட்டு நம்ம முருகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மாவிளக்கு எல்லாராலையும் முடிஞ்சது தான் அது. மாவிளக்கு வச்சு கும்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்குங்க. கலசம் வச்சு கும்பிட்றவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. விளக்கு மாவிளக்கு போடுவாங்க, வெற்றிலை தீபம் போடுவாங்க, பழ விளக்கு போடுவாங்க. முருகருக்கு பழ விளக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா பழத்தையும் கலந்து பழ விளக்கு போடுவாங்க. நம்மளால் என்ன முடியுதோ நம்ம அதை செய்யலாங்க. நம்ம வீட்டில் என்ன வழக்கமோ நம்ம அதை செய்யலாங்க. எளிமையாக ஒரு விளக்கு வச்சு கும்பிட்டாலும் கண்டிப்பாக முருகர் ஏற்றுப்பாருங்க. திருமணத்திற்காக விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து திருமணம் கைகூடும், நிச்சயமாக கைகூடுங்க. பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் நீங்கள் மாலை நேரத்தில் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இருக்கும், சுமங்கலி செட் வாங்கி நம்ம ப்ளவுஸ் வச்சு கொடுக்கலாம். இல்லைங்க ப்ளவுஸ் வச்சு கொடுக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு சுமங்கலி பாக்கெட் இருக்கும்ல, மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு வச்சு ஒரு பூ வச்சு கொடுங்க. குறைந்தது 3 கொடுங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுக்கலாம். 3, 5, 7, 9 இந்த கணக்கில் நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்தா போதும். இவ்வளோ தான் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம 3 கொடுத்தாலே போதுமானது தாங்க. பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் நம்ம அதை கொடுக்கலாங்க. திருமணத்திற்காக விரதம் மேற்கொள்ளுங்க. மனசார கடவுளை வேண்டி, மனசார கடவுள்கிட்ட சொல்லி நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.